யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் உடுப்பிட்டி மற்றும் நல்லூர் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா குமாரசுவாமி அவர்கள் 15-7-2024 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா சின்னத்தங்கம் தம்பதிகளின் இதய புதல்வரும், காலம் சென்ற நல்லம்மா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சண்முகநாதன், மீனாட்சி, ஆறுமுகம் ஆகியோரின் அன்பு தம்பியும், உமாபாலன், புவனேஸ்வரி, டாக்டர் தயாளினி, சங்கர், டாக்டர் திருமால் ஆகியோரது பாசமிகு தந்தையும், உமாதேவி, அசோகன், டாக்டர் சிவதாசன், டாக்டர் சுலோஜனா, டாக்டர் சுதர்சினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிருந்தன், லக்ஷ்மண், சிந்தி வைதேகி, ஹரிஹஜன், அரண் செந்தூரன், தேவசாயினி, தர்மதாசன், தர்மசாயினி, பிரணவி, சங்கவி, நேகா, ஜித்யா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.